Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, இளமையாயும் செழிப்பாயும் இருப்பதற்கு உண்டான ரகசியங்கள். ஆதார வசனம் ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் ரெண்டிலிருந்து ஆறு வரை உள்ள வசனங்கள். சுருக்கத்தை தருகிறேன். கர்த்தர் யோசேப்போடு இருந்தார், அவன் காரிய சித்தி உள்ளவனானான். கர்த்தர் யோசேப்பின் நிமித்தம் அந்த எகிப்தின் வீட்டை ஆசீர்வதித்தார். வீட்டிலும் வெளியிலும் அவனுக்கு உண்டானவை எல்லாவற்றிலும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருந்தது. ஆகையால் அவன் தனக்கு உண்டானதை எல்லாம் யோசேப்பின் கையிலே ஒப்பு கொடுத்து விட்டு தான் புசிக்கிற போஜனம் தவிர தன்னிடத்தில் இருந்த மற்ற ஒன்றை குறித்து விசாரியாதிருந்தான். யோசேப்பு அழகான ரூபமும் சௌந்தரியம் முகமும் உள்ளவனாயிருந்தான். ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனமே, ஒரு சிறு ஜெபம் செய்வோம். தகப்பனே, இளமையோடு வளமையோடு கொழுமையோடும் ஆரோக்கியத்தோடு இருக்க வேண்டும் என்பதுதான் உம்முடைய சித்தம். இது அடைவதற்குண்டான வழி வகைகளை கற்றுக் கொடுத்து உறுதி செய்து வாய்க்கச் செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். மேற்கண்ட வாக்கியங்களை வாசிக்கும் போது நமக்கு யோசேப்பின் மேல் ஒரு பொறாமை வரலாம், இல்லைங்களா? சத்தியத்தை அறிய அறிய நாம் இது புரிந்து கொள்ள புரிந்து கொள்ள அப்பியாசப்படுத்தி இதிலிருந்து நாம் விடுதலையாகலாம். நீதிமான்களாகிய நம்முடைய சாட்சி மெய் சாட்சி. I will not leave you, I will not forsake you, I will not, I will not, I will not என்று சொல்லிக்கொண்டே நம்ம கூட ஒரு தொடர்ந்து வருகிறாரே, அவர் தானே யோசேப்பை கூட இருந்தார். இப்படி சொல்லலாம், யோசேப்பை கூட இருந்தவர் தான் நம்மோடு இப்போ இருக்கிறார். யோசேப்பு இந்த வெளிப்பாட்டை எங்கே இருந்து பெற்றிருப்பான்? தன் தகப்பனிடமிருந்து தன் தாத்தா ஈசாக்கின் வாழ்வை குறித்து கேட்டிருப்பான். பாட்டன் ஆபிரகாமின் வாழ்வை குறித்து கேட்டிருக்கிறான். வேதம் இல்லை, ஞாயிறு ஆராதனை இல்லை, ஏசி போட்டு குழு குழு என்று அறையில் நம்மை அமர வைத்து மைக்கில் போதகர் கதகிறாரே, உங்களோடு தேவன் இருக்கிறார் என்று சொல்லுகிறாரே, நாம் அதை எந்த அளவுக்கு எடுக்கிறோம்? அப்பொழுது அவர்களுக்கு ஒன்றுமில்லை. யோசேப்புக்கு அவனுக்கு கேள்விப்பட்டதால் காதில் கேள்விப்பட்டது, காதில் கேள்விப்பட்டது மட்டும்தான் இருதயத்தில் வைத்திருந்தான். அவர் இப்படி இப்படி செய்வார், செய்தார், சொன்னவர் செய்து முடிப்பார் என்று கதறினாலும் நாம் அப்படியா என்கிற தோரணையில் உட்கார்ந்திருப்போம். மக்களே, குழு குழு அறையிலே வைத்து சொல்லிக் கொடுக்கும் போதே கற்றுக்கொள்ளலாம். பிடித்து கொள்ளுங்கள், அனுபவமாக்கி நாம் கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் மற்ற வெயில் வேர்க்க விறுவிறுக்க வைத்து கற்றுக் கொடுப்பார். கற்றுக் கொடுப்பது என்பது நிச்சயம்தான். ஏனென்றால் அவர் கரிசனையுள்ள தகப்பன். உத்தரவாதம் கொடுத்து வாங்கிய புத்திரர் புத்திரிகள் நாம். நாம் கற்றுக்கொண்ட பாடத்தை வாழ்வில் நிதர்சன உண்மையாக்க வேண்டுமானால் உங்களுக்குள்ளே இருக்க அந்த ஆவியானவரோடு பேசிக்கொண்டே தேவ பிரசன்னத்தை கல்டிவேட் பண்ண வேண்டும். நீங்கள் எதனோடு பேசுகிறீர்களோ, எதையை சிந்திக்கிறீர்களோ, யாரோடு உறவாடி கொண்டிருக்கிறீர்களோ, எதையே திரும்ப திரும்ப பண்ணி கொண்டிருக்க அது கல்டிவேட் பண்ணுது என்பதாகும். அது பிரசன்னம் நிரம்பும். எதை பண்ணுகிறீர்களோ அது நிரம்பும், அது மேனிஃபெஸ்ட் ஆகும்.
இதுதான் தியானம் என்பது. அதோடு அவர்களோடு சம்பாஷணை வேண்டாதவர் உங்களுடைய உங்களை இப்படி செய்து விட்டார்கள், அப்படி செய்து விட்டார்கள், என்னை அப்படி பாடாப்படுத்தினார்கள், அவமானப்படுத்தினார்கள் என்று அதையே நீங்கள் தியானம் பண்ணி கொண்டிருந்தால் இது பிசாசினுடைய ஆளுகை மேனிஃபெஸ்ட் ஆகும். எதை பண்ணுகிறீர்களோ அது மேனிஃபெஸ்ட் ஆகும். மறுபடியும் திருப்பி சொல்லுகிறேன், கசப்பு வெறுப்பு அது மேனிஃபெஸ்ட் ஆகும், பொறாமை மேனிஃபெஸ்ட் ஆகும். ஆண்டவருடைய வார்த்தையை, ஆண்டவருடைய தியானத்தை அவர்களுக்கு செய்தார்கள், இவர்களுக்கு செய்தார்கள், யோசேப்புக்கு செய்தார், எனக்கு செய்வார் என்று இதை நீங்கள் தியானிக்கும் பொழுது அவருடைய வல்லமை உங்கள் மேல் பிரசன்னம் இறங்கும். நீதிமொழிகள் இருபத்தி மூணு ஏழு ஒரு பெரிய சாவிங்க. அவன் இருதயத்தின் நினைவு எப்படியோ அப்படியே அவன் ஆகிறான். இது ஒரு பெரிய சாவிங்க, பொக்கிஷத்தை திறக்கும் சாவி. நாம் இளமையாக வேண்டும், வளமையாக வேண்டும், கொழுமையாக வேண்டும், சமாதானம் இருக்க வேண்டும், பிள்ளைகள் கீழ்ப்படுத்தி இருக்க வேண்டும். சகலத்திற்கு இந்த ஒரு சாவி போதுமானது. ஆகிறான். எப்படி நினைக்கிறீர்களோ அப்படி நீங்கள் ஆவீர்கள். நெகட்டிவாக ஆக வேண்டுமா உங்கள் நினைவு, பாசிட்டிவாக ஆக வேண்டுமா உங்கள் நினைவு. ஆவியானவர் வார்த்தையை கொடுக்கிறார், ஆவியானவர் கிருபையை தருகிறார். இதை ரெண்டை வைத்துக் கொண்டு தியானம் பண்ண சொல்கிறார். அப்பொழுது நீங்கள் ஆகலாம். இதுதான் தேடுங்கள் கொடுக்கப்படும் என்று சொன்னது. இந்த சாவியை தொலைத்து விடாதீர்கள். இதை கொண்டு நம்முடைய ஆவிக்குரிய மண்டலத்தில் பொக்கிஷங்களை எடுத்துக்கொள்ளலாம். நம்புங்கள். யோசேப்பின் எண்ணம், நினைவு, சிந்தனை, பேச்சு எல்லாம் கர்த்தரினை கவனித்துக் கொண்டிருக்கிறார். இதையே அவன் கல்டிவேட் பண்ணினான். தேவ பிரசனம் காணக்கூடாத அந்த பிரசனம் அவனை சூழ்ந்து கொண்டது, நம்மை சூழ்ந்து கொள்ளும். காலையிலிருந்து இரவு வரை நீ எதை சிந்திக்கிறீர்கள், எதை தியானம் பண்ணுகிறீர்கள், எதை யோசிக்கிறீர்கள், அதுதான் மேனிஃபெஸ்ட் ஆகும். வார்த்தையை யோசியுங்கள், வார்த்தையை எடுத்து பேசுங்கள். நிலைமை எதுவாக வேண்டுமானால் இருக்கட்டும், பிள்ளைகள் எப்படி வேண்டுமானால் இருக்கட்டும், கணவன் என்ன வேண்டுமானாலும் செய்யட்டும், வார்த்தை எடுங்கள். சங்கீதம் நூற்றி இருபத்தி எட்டை மனப்பாடம் பண்ணி சொல்லுங்கள். சங்கீதம் இருபத்தி மூணை மனப்பாடம் பண்ணி சொல்லுங்கள். எது மேனிஃபெஸ்ட் ஆகும்? வல்லமை மேனிஃபெஸ்ட் ஆகும் உங்கள் மேல். நீங்கள் சொன்னது நடக்கும், நினைக்கு நடக்கும், ஜெபித்தது நடக்கும். இது நீங்கள் மறந்து விடாதீர்கள். இந்த பொக்கிஷை தொலைத்து விடாதீர்கள். அவன் யோசேப்புனுடைய வீட்டிலிருந்த போத்திபார் ஆண்டவனை அறியாதன் அவன் கண்டு கொண்டான் பாருங்கள், இவனிடம் ஒரு வல்லமை இருக்கிறது என்று. ஞானவான் பாருங்கள், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கிறதே என்று சகலத்தையும் அவனிடம் ஒப்பு கொடுத்து விட்டான். சபையிலே எல்லோரும் இணைந்து பாடும்போது, கைதட்டும் போது, ஆராதிக்கும் போது அதை நம்ம உற்சாகப்படுத்துகிறது உண்மை. கார்பரேட் பிரேயர் அவசியம். தேவ பிரசன்னத்தை நாம் உணர்கிறோம், அனுபவிக்கிறோம். பெருசா மற்றவர்களை பற்றி கவலைப்பட மாட்டோம். அந்த இடத்தில் வாய்ப்பு இல்லை, கவலை வராது. கவலை இல்லை என்றாலே நீங்கள் இளமையாகி விடுவீர்கள். கவலை உங்களை கீழே இழுத்துவிடும், முதுமையாக்கும், உங்களை தரித்திரமாக்கும். அது வேண்டாம், அதை தூர எறிந்து விடுங்கள். ஆத்தும பலன் உங்களுக்கு கூடும். கவலையை எரிய எரிய ஆத்தும பலன் கூடும், அறிவு கூடும், ஞானம் கூடும், வெளிப்பாடு கிடைக்கும். தனியாக இருக்கும்போது, எல்லாரும் கூடி இருக்கும்போது ஓகே, தனியாக இருக்கும்போது எதை சிந்திக்கிறீர்கள், எதை யோசிக்கிறீர்கள், எதை பேசுகிறீர்கள், அதை நீங்கள் இன்று கவனமாக தியானியுங்கள்.
எல்லாம் போனது, வந்தது, நடந்தது, நம்மிடம் சொந்தம் கொண்டாடி கொண்டு வந்தது, இதையெல்லாம் நீங்கள் யோசிக்காதீர்கள். ஜாக்கிரதையாக இருங்கள், விரட்டி விடுங்கள், அது போகாது. அதற்கு பதிலாக ஆண்டவருடைய வார்த்தையை எடுத்து பேசுங்கள், சிந்தியுங்கள். யோசேப்பை ஆசீர்வதித்தாரே, தாவீதை ஆசீர்வதித்தாரே, ஆடு மேய்த்தும் அரசனானானே, ஏன் நான் ஆகக்கூடாது? ஆகுங்கள். உங்களால் ஆக முடியாதான். நீதிமொழிகள் இருபத்தி மூணு ஏழு. ஆவியானவரோடு பேசுங்கள், புலம்பாதீர்கள். உங்களுக்கு என்ன நடந்து விட்டது, நடந்து கொண்டிருக்கிறது, அது அவர் அறிவார். அதை நீங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இனி எப்படி ஆக வேண்டும், என்ன விரும்புகிறீர்கள், அதை சொல்லுங்கள். வசனம் என்ன சொல்லுகிறது அதை எடுத்து பேசுங்கள். ஆசீர்வதியுங்கள், உங்கள் சூழ்நிலையை ஆசீர்வதியுங்கள், பிள்ளைகளை ஆசீர்வதியுங்கள், பிசினஸை ஆசீர்வதியுங்கள். தாவீது எதை தாங்க செய்தான்? அவர் தன்னோடு உற்சாகமாக பேசினான், பின் கர்த்தரோடு பேசினான், பின் எதிராளியாகி பிசாசை பார்த்து பேசினான். சங்கீதம் இருபத்தி மூணு படித்து மனப்பாடம் பண்ணி சொல்லுங்கள். அவன் காட்டில் இருந்தானுங்க. சங்கீதங்கள் பாடும் பொழுது எப்படிப்பட்ட அறிக்கை செய்கிறான் பாருங்கள். தாழ்ச்சி அடையேன், பயப்படேன், கீழே போக மாட்டேன், மேலே வருவேன், உயருவேன், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது என்கிறான். ஆனால் அவன் இருந்த சூழ்நிலையே எதிர்மறை. அவன் சிந்தையில் எதை வைத்தானோ, எதை தியானித்தானோ, எதை பேசினானோ, ஆவியானவர்களுக்கு என்ன நடந்ததோ அப்படியே நடந்ததுங்க நிதர்சன வாழ்வில். அப்படி உங்களுக்கு நடக்கும், எனக்கு நடக்கும். நீங்கள் ஏன் அப்படி செய்யக்கூடாது? இருக்கிறதை பேசாதீர்கள். இருக்க வேண்டிய விரும்புகிற வசனத்தை எடுத்து பேசுங்கள். எப்படி ஆக வேண்டும் அதை சொல்லுங்கள். அது தேவ சித்தம்தான். அதற்காக நீங்கள் பயப்படாதீர்கள், சந்தேகப்படாதீர்கள். அப்படியே ஆவீர்கள். தாவீது என்னை துன்மார்க்கனோடு இணைத்து விடாதேயும் என்றான், பாதியிலே எடுத்து கொள்ளாதேயும் என்றான். மீகா ஏழு எட்டை வாசியுங்கள். நூறு வயது சென்றவனை இளமையைப் போல் வாலிபனைப் போல் இருப்பான் என்று வேதம் சொல்லுகிறது. ஏசாயா அறுபத்தி ஆறு அதிகாரத்தை எடுத்து படியுங்கள். சங்கீதம் நூத்தி மூணு படித்த இளமை கழுகை போல இளமை வாழ வயதாக்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் சொல்கிறாருங்க, இளமை, ஆரோக்கியம், செழிப்பு இவற்றின் வசங்களை எடுத்து கர்த்தர் இப்படி சொல்லுகிறார், நான் கேட்கிறேன், அவர் தருவார் என்று அவரிடம் பேசுங்கள். அப்படியே ஆகிவிட்டதாக நினையுங்கள். அது எப்படிங்க? தாவீதை கேளுங்க, அவர் சொல்லுவான், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது என்றான். அப்போது தமது சிந்தையில் அவன் கண்டான். ஆனால் அவன் காட்டுக்குள் அலைந்து கொண்டிருந்தான். அப்படியா நாம் இருக்கிறோம்? அப்படி ஆனானே, டன் டன்னாக பொன் வெள்ளி நவரத்தனங்கள் விலையுயர்ந்த மரத்தை சேர்த்து வைத்தானே. உலகம் பணம் பணம் என்று அலைகிறது, அதற்கு பின்னால் ஓடுகிறது, அதுதான் நிதர்சனம் என்று நினைக்கிறது. கர்த்தரோ என்னிடம் வாருங்கள், என்னை தேடுங்கள், தேட வேண்டியதை தேடுங்கள், உங்களுக்கு எல்லாம் கூட கொடுக்கப்படும் என்று சொன்னார். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதையே திரும்ப திரும்ப சொல்லுவேன். எத்தனை வருடமான நான் சொல்லிக்கொண்டு இருப்பேன். நீங்கள் வாழ வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை.
எச்சில் விழுங்காமல் உபவாசம் இரு என்றால் நாம் இருப்போம். பெரிய காரியத்தை செய்ய சொன்னால் செய்வோம். ஒரு லட்சம் டெபாசிட் பண்ணுங்க நடக்கும் என்றால் கடன் வாங்கியாவது பண்ணுவோம். ஆனால் எளிமையான காரியத்தை செய்ய சொன்னால் யோசிப்போம், அது எப்படி என்று கேட்போம். நாகமான் அதைத்தானே செய்தான். ரெண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரத்தில் யோர்தான் நதியில் போய் குளி என்று, எங்கள் ஊரில் ஆறா இல்லை தண்ணியா இல்லைன்னு குளிங்கிறாரே. அவனுடைய ஊழியக்காரன் சொன்னது நிமித்தம் அவன் சுகமாக்கப்பட்டான். யோசுவா பதினான்காம் அதிகாரத்தில் பத்து பதினொன்று வசனங்களை காலேபு சொல்வதை பாருங்கள். நாற்பத்தைந்து வயதாக இருக்கும் பொழுது நான் ஆசீர்வாதம் பெற்றேன், வாக்கு பெற்றேன், இந்த மலைநாடு உனக்கு கொடுக்கப்படும் எனக்கு சொன்னார். இப்பொழுது எனக்கு வயது எண்பத்தைந்து, அதே போல இருக்கிறேன் என்று சொல்கிறார். பாருங்கள், மோசே வயது இறக்கும் பொழுது நூற்றி இருபதுக்கு மேல் ஆகிவிட்டது. அவன் கண் இருளிடவில்லை, அவன் பலன் குறுகவில்லை என்று இருக்கிறது. ஏன் அப்படி நீங்கள் இருக்கக்கூடாது? எண்பத்தைந்து வயதில் யுத்தத்துக்கு போற வல்லம் இருக்கிறது என்று சொல்லுகிறார். அப்படி சொல்லுங்கள். நாலஞ்சு பேர் வயதானவர்கள் அறுபது வயதுக்கு மேல் ஆகிவிட்டால் இப்படிதான் பேச்சு உண்டு. இனி நம்மளை யாரும் மதிக்க மாட்டாங்க, நமக்கு அந்த நோய் வரும், இந்த நோய் வரும், அந்த சிஸ்டருக்கு அந்த பிரதருக்கு இப்படி வந்து விட்டது என்று பேசுவார்கள். அவர்களோடு இனி இணையாதீர்கள். என்ன ஒன்றுமே பேச மாட்டீர் என்று கேட்டால் சொல்லுங்கள், உங்களுக்கு வேணால் அப்படி வரும், எனக்கு வராது என்று சொல்லுங்கள். நான் எப்பொழுது இளமையாக இருப்பேன் என்று சொல்லுங்கள். சொல்லுங்கள், நினையுங்கள், அப்படியே ஆவீர்கள். இதுதாங்க, இது கண்ணுக்கு தெரியாது இருக்கிறதுனால் நம்புவதற்கு கஷ்டமாக இருக்கிறது. இதையே ஒரு பன்னெண்டு ஸ்டெப்பு போட்டு இந்த இடத்துல பணத்தை கட்டுங்கன்னா செய்வோம். ஆண்டவருடைய வார்த்தைக்கு மரியாதை கொடுங்கள், அதோடு இணைந்து கொள்ளுங்கள், கல்டிவேட் பண்ணுங்கள். செழிப்பை, இளமையை, சமாதானத்தை, ஆரோக்கியத்தை கல்டிவேட் பண்ணுங்கள். எண்ணத்தில் கல்டிவேட் பண்ணுங்கள், அப்படியே அடைவீர்கள், ஆவீர்கள். விதண்டாவாதம் பேசாதீர்கள். இதற்கு மேற்சாக நம்ம செயல் இருக்க வேண்டும். சோம்பேறித்தனமாக இருக்கக்கூடாது. ஆவியானவர் வழி நடத்துக்கு கீழ்ப்படிய வேண்டும். அளவில்லாமல் கிருபை அவர் கொடுப்பார். சின்ன சின்ன எக்ஸசைஸ் பண்ண வேண்டும். மேட்ச் இருக்க வேண்டும். ஆசைப்படுற அளவுக்கு நமக்கு மேட்சான வேலையும் இருக்க வேண்டும், செயல் இருக்க வேண்டும். எண்ணம், இளமை, செயல் எல்லாம் ஒரு நேர்கோட்டு இருக்க வேண்டும். செழிப்பு, சமாதானம் எல்லாம் உங்களை தேடி வரும். மத்தேயு இருபத்தஞ்சு இருபத்தி ஒன்று, அநேகத்தில் மின்னும் அதிகாரியாக வைப்பேன் என்றார். எப்படி சொன்னார்? அஞ்சை பத்தாக்கி கொடுத்தான், ரெண்டை நாளாக்கி கொடுத்தான். அப்படி நீங்கள் இருங்கள், எல்லாம் உங்களை தேடி வரும். இளமையாக இருப்பீர்கள், கொடுமையாக இருப்பீர்கள், வளமையாக இருப்பீர்கள், சமாதானமாக இருப்பீர்கள். நீண்ட காலம் இந்த பூமியிலே வாழ்வீர்கள். பரலோகத்துக்கு அவசரமாக போய் அங்கே என்னங்க பண்ண போகிறோம்? இங்கே இருப்போம், சாட்சியாக இருப்போம், சத்தியத்தை சொல்லுவோம். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். தகப்பனே, அற்புத வாழ்வு சிந்தையில் ஆரம்பிக்கிறது, அங்கதான் ஆகிறது என்பதை கண்டோம். அற்புதமான வல்லமையான உமது வார்த்தை எடுத்து சிந்தையில் வைத்து ஆவோம் என்று அப்படியே சொல்லி ஆவியான துணை கொண்டு வாழ்வோம், ஆவோம். இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.